அவங்களுடைய ஓட்டுக்களை வாங்குறதுக்காக இந்துக்களுக்கு எதிராக பேசினா அவங்க ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இந்த அரசியல். திமுக என்ன சொல்றாங்க, 90% இந்துக்கள் எங்க கட்சியில இருக்காங்கன்னு சொன்னா கூட மதம்னு ஒன்னா சேர்ந்துடக்கூடாது. மதம்னு ஒன்னா சேர்ந்தா இவன் நமக்கான நன்மைகளை செய்யக்கூடியவர்கள். இங்க வரக்கூடிய பக்தர்களை, பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களை முறையா நீங்க எல்லா வசதிகளையும் அடிப்படை வசதிகள்லாம் ஏற்பாடு செஞ்சு எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களா? இப்போ இல்லாத உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல போய் மூக்க நுழைக்கிறதுக்கு அதை அகற்றுறாங்க. அதே சர்வே நம்பரில் இருக்கக்கூடியது இன்னொரு கிறிஸ்தவ சர்ச் இருக்குது, ஆனால் அதை அகற்றலை.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் மற்றும் செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமை.
குறிப்பா இந்துக்களையும் இந்து மதத்தையுமே குறிவைக்க என்ன காரணம், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
அதாவது நீங்கள் கிறிஸ்தவர்களை முஸ்லீம்களை அவங்களுடைய ஓட்டுக்களை வாங்குறதுக்காக இந்துக்களுக்கு எதிராக பேசினா அவங்க ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இந்த அரசியல்வாதிகிட்ட இருக்குது. ரெண்டாவது, கிறிஸ்தவனும் முஸ்லீமும் ஒன்றா ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுவாங்க. சர்ச்சில் முடிவு பண்ணி யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஓட்டு போடுவாங்க. மசூதியில் முடிவு பண்ணி யாருக்கு ஓட்டு போடணும், எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் நமக்கு எல்லா விஷயங்களையும் ஆதரவாக செயல்படுவாங்க அப்படிங்கிறத திட்டமிட்டு அவங்க ஓட்டு போடுறாங்க. ஆனால் இந்துக்கள் ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக இப்படியெல்லாம் பிரிஞ்சு கட்சி ரீதியாக நாம் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம். ஆகையினால எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோங்கிறது, அதுவும் இல்லாமல் சில பேர் இன்றைக்கி பணம் கொடுத்தா ஓட்டு போடக்கூடியவங்க 1000 ரூபா 2000 ரூபா பணத்தை விலை கொடுத்து ஓட்டை வாங்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஆகையினால இந்த மைனாரிட்டி ஓட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு 10%, 13%, அதிகபட்சம் 15% இது ஒட்டுமொத்தமாக வாங்க முடியும். அப்படிங்கிறதுனால சிறுபான்மையர்களை தாஜா பண்ணக்கூடிய போக்கானது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, நாடு முழுக்க இது தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. ஆகையினால தான் இவர்கள், அதனால தான் திமுக என்ன சொல்கிறாங்க, 90% இந்துக்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு சொன்னால் கூட இது கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சின்னு நம்முடைய சபாநாயகர் பேசுகிறார். இது கிறிஸ்தவர்களுடைய போட்ட பிச்சைன்னு சொல்லி ஜார்ஜ் பொன்னையா கன்னியாகுமரியில் பேசுகிறார். ஆகையினால இங்கே நம்முடைய ஆவடியில் இருக்கக்கூடிய நாசர் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது அவரும் இதே வார்த்தையை பேசுகிறார். அதனால இவங்க ரொம்ப தெளிவாக கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சி, இது சிறுபான்மையினருக்கான ஆட்சிங்கிற மாதிரி அதை முன்னெடுக்கிறாங்க. ஆகையினால இந்துக்கள் ஒன்றா சேரணும். இந்து ஓட்டு வங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்துக்களுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய கட்சி எது?
நாங்கள் இந்துக்களுக்காக நீங்கள் வேலை செய்யுங்க, இந்துக்களுக்கான கட்சி அப்படி இல்லை, பொதுவான எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்பொழுது, முதல்வர் பதவி ஏற்கும்போது, அமைச்சர்கள் பதவி ஏற்கும்போது நாங்கள் எல்லோரையும் ஒரே மாதிரி நடத்துவோம். ஜாதிய வித்தியாசமோ ஏற்றத்தாழவோ மத ரீதியான வித்தியாசமோ எதையும் பார்க்க மாட்டோம்னு சொல்லி தான் ஆட்சியில் பதவி ஏற்றுக்கிறாங்க, உறுதிமொழி சொல்லி. ஆனால் அந்த உறுதிமொழிக்கு மாறாக இவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினால இதை மாறணும்னு எதிர்பார்க்குறோம். தமிழ்நாட்டில் இவங்க நாங்கள் வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரித்து வைக்கிறதே இந்த ஆட்சி தான். நீங்கள் நாங்கள் வந்து எல்லோருக்குமான ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர பேரளவில் பேச்சளவில் மட்டுமே இருக்கே தவிர நேரடியாக நடைமுறையில் இருக்கான்னு சொன்னால் இல்லவே இல்லை. நீங்கள் பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை முன்னேறணும்னு சொல்லி ஏதாவது பண்ணுறாங்களான்னா அதுவும் கிடையாது. பட்டியலின மக்கள் நாங்கள் வந்து எல்லாருக்குமான ஆட்சி அப்படின்னு சொன்னால் பட்டியலினத்தை சார்ந்தவர்களில் மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு மாவட்டத்தில் இந்துக்களை தனித்தனியாக பிரித்து வச்சு அந்த மாவட்டத்தில் எந்த ஜாதி மெஜாரிட்டி அதை பார்த்து தான் அங்கே மாவட்ட செயலாளர் வருவார், அங்கே வேட்பாளர் எம்எல்ஏ வேட்பாளர் எம்பி வேட்பாளர் வருவாங்க. இப்படி தான் இவங்க தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. எப்படியாவது ஜாதி ரீதியாகவே பிரித்து வச்சுருந்தா தான் இவங்க மதம் என்று இந்துன்னு சொல்லி ஒன்றா சேர்ந்துட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் இன்னைக்கு ஹிந்துன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் ஒன்றா சேர்ந்துட்டு இருக்காங்க. அப்படி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல திமுக, காங்கிரஸ் இது போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் மிக வேகமாக செயல்பட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா ஜாதி ரீதியாக தான் பிரிஞ்சிருக்கும், மதம்னு ஒன்றா சேர்ந்துடக்கூடாது. மதம்னு ஒன்றா சேர்ந்தா இவன் நமக்கான நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்து ஓட்டு போடுவாங்க. ஆகையினால இது பிரிச்சே வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இந்த அரசியல் கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. ஆகையினால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களை பாதுகாக்க வேண்டிய நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை அதுக்கான ஒரு அமைப்புன்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்பினுடைய வேலை என்னன்னு சொன்னால் முழுமையாக நம்முடைய கோவில்களை, கோவில் நிலங்களை பாதுகாக்கணும். அந்த வேலையை விட்டுட்டு அந்த கோவிலில் யார் பூஜை பண்ணணும், எப்போ பூஜை பண்ணணும், இந்த விஷயங்களை எல்லாம் தேவையில்லாத விஷயங்களில் மூக்கு நுழைக்கிறது. உதாரணமாக நீங்கள் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவில், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமாள் கோவில், அந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அடுத்து ஆருத்ரா வரப்போகுது. அந்த ஆருத்ராவுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கு உரிய பாதுகாப்பு, சரியான முறையில் அங்கே வந்து பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடு, இதையெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்கணும்னு டிஎஸ்பிக்கு புகார் கொடுக்குறாங்க. டிஎஸ்பி உடனடியாக பார்த்துட்டு, ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கு சம்பந்தமே இல்லாத கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில், அங்கே உள்ள பூங்கா அமைக்கிறாங்க, புல்தரை போடுறாங்க, அது தப்பு, அது கூடாது, யாரை கேட்டு நீங்கள் புல்தரை போடுறீங்க? ஏங்க உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல அவன் என்ன வேணா பண்ணுறான், நீ என்ன போய் அங்கே போய் அது என்ன வேணான்னா நான் தப்பாக சொல்லலை, உள்ளே போய் புல்தரை போடுறான், அது ஏன் நீ ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்க? வரக்கூடிய பக்தர்கள் சொல்ல போகிறாங்க, நிர்வாகம் முடிவு பண்ண போது அதுக்கு நீதிமன்றத்துக்கு போகிறது. இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல மூக்க நுழைக்கிறது தான் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய தொடர்ந்து வேலையாக இருக்குது. நீ பக்தர்கள் வராங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொல்லி இன்றைக்கி இந்து சமய அறநிலைத்துறை டிஎஸ்பி கிட்ட கேட்குறாங்க. திருச்செந்தூரில் என்ன நிலை, ஸ்ரீரங்கத்தில் என்ன நிலை, இங்கே வரக்கூடிய பக்தர்களை, பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களை முறையாக நீங்கள் எல்லா வசதிகளையும் அடிப்படை வசதிகள்லாம் ஏற்பாடு செஞ்சு எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களா? இப்போ இல்லாத உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல போய் மூக்க நுழைக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லா கோவில்கள்லையும் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தி தர முடியாத நீங்கள் சிதம்பரம் கோயிலில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத கோவிலில் போய் திரும்ப திரும்ப அவங்கள போய் குடைச்சல் கொடுத்துட்டு நோண்டிட்டு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் இவங்களுடைய வேலையாக இருக்குது. நான் எல்லா கோவிலும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் பாதுகாப்பாக இருக்கவே இருக்காது. பல கோவில்களுடைய நிலை என்னன்னு சொன்னால், ஒரு கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய சாமியெல்லாம் கொண்டு போய் நாங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வால்ட்டில் போய் வைக்க போகிறோம், பாதுகாப்பு பெட்டகத்தில் போய் சாமியெல்லாம் கொண்டு போய் வச்சிடறோம், ஏன்னா திருடு போயிடும், அதனால நாங்கள் கொண்டு போய் வச்சிடறோம்னு. ஏன் சாமி கோவிலில் சாமி கும்பிட்றதுக்காக வச்சுருக்கிறது, அதை கொண்டு போய் நாங்கள் பாதுகாப்பு பெட்டகத்தில் மாவட்டத்தில் ஒரு இடத்துல இருக்குது, அந்த இடத்துல எடுத்து போய் வைக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அப்போ நாங்கள் எந்த சாமியை பார்த்து கும்பிட்றது? எங்கள் ஊர் சாமி எங்கள் ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது அரசாங்கம் போட்ட ஜீவோ, நாங்கள் அதெல்லாம் அரசாங்கம் சொன்னது தான் செய்வோம்னு இந்து சமய அறநிலைத்துறை வந்து நிற்குது. இல்லை நீங்கள் என்ன வேணால் ஜீவோ போடுங்க, எங்கள் ஊர் சாமியை நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நின்று எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க உள்ள வேறு வழி இல்லாத நிலையில் அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி என்னெல்லாம் பக்தர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அறநிலைத்துறை, பண்ண வேண்டிய அறநிலைத்துறை, அதையெல்லாம் விட்டுட்டு தொடர்ந்து தொந்தரவுகளை அவங்க கடவுளை வழிபட முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய வேலையாக தான் இந்து சமய அறநிலைத்துறை செய்துட்டு இருக்கு.
இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்து கோயில்கள் மட்டுமே பல கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. கேட்டால் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த கோவில் 2021 மே மாதம் 7ஆம் தேதி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வந்த உடனே ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு நேரத்துக்குள்ள 63 இடங்களில் கோவில் இடித்தாங்க. அந்த 63 கோவில்களை இடித்ததை நாம் பட்டியலிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றத்தில் இன்னும் கூட அந்த வழக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியாக வந்த பிறகு ஹிந்து விரோத ஆட்சியாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்து கோவில்களை ஆக்கிரமிப்பு இடம்னு சொல்லி அகற்றியிருக்காங்க. 100 ஆண்டு காலம் கடந்த கோவில்கள் எல்லாம் இடிச்சிருக்காங்க. 100 ஆண்டு காலம் கடந்த கோவில்கள்லாம் மானுமெண்ட், இந்த ஹெரிட்டேஜ் வேல்யூ இருக்குது ஒவ்வொன்றுக்கு. ஆனால் இதையெல்லாம் வந்து எதையும் பார்க்காம இடித்து தள்ளியிருக்காங்க.
நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கனககாளீஸ்வரர் கோயில், பிரம்மாண்டமான சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை வந்து எந்த விதமான இன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு 7 மணிக்கு வந்து நோட்டீஸ் விட்டுறாங்க, நான் இதை உடனடியாக அகற்றணும்னு சொல்லி மறுநாள் காலையில் 6:30 மணிக்கு வந்து இடித்து தள்ளுறாங்க. உள்ளே இருந்த திருமேனிகள், சுவாமி திருமேனிகள் கூட எதையும் அகற்றாமல், எதையும் முறைப்படி அகற்றாமல் அடித்து தள்ளி எல்லாத்தையும் அப்படியே புல்டோசர் JCB வச்சு இடித்து தள்ளுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சாமியை கூட மீட்க முடியாத அளவுக்கு அது மேலே அப்படியே தள்ளிடுறாங்க. அதே மாதிரி பல கோவில்கள், முடிச்சூரில் இருக்கக்கூடிய கோவில், இப்படி ஒரே சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய ஹிந்து கோவில், அனுமன் கோவில், அதை அகற்றுறாங்க. அதே சர்வே நம்பரில் இருக்கக்கூடியது இன்னொரு கிறிஸ்தவ சர்ச் இருக்குது, ஆனால் அதை அகற்றலை. கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் சொல்கிறார், நாங்கள் காம்பவுண்ட் அகற்றிட்டோம். காம்பவுண்ட் அகற்றுறதுக்கும் ஒட்டுமொத்த கோவிலை இடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஆனால் காம்பவுண்ட் அகற்றணும். யாராவது இது மாதிரி மத தீவிரவாதத்தை உருவாக்குற மாதிரி, பிரச்சனையை உருவாக்குற மாதிரி பேசினா அவர்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம்லாம் அப்போ பேசினாங்க. நாம் என்ன பண்ணோம், இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் எந்த கோவிலெலாம் இடிச்சிருக்காங்கன்னு பட்டியல் எடுத்து அந்த கோவில்களை தொடர்ந்து இந்த இந்து விரோத அரசாங்கம் இந்து கோவில்களை மட்டுமே இடிச்சிட்டு இருக்கு. 1947க்கு பிறகு அதுக்கு முன்னாடி கட்டின கோவில்களை இடிப்பதற்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லைன்னு பாராளுமன்றத்தில் 93ல் ஒரு சட்டம் வருது. அந்த சட்டத்தை அன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் நரசிம்மராவ் கவர்மெண்ட் இருக்கும்பொழுது கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா கூட கோயம்புத்தூரில் 100 ஆண்டு காலம் கடந்த கோவில், அந்த கோவிலை இடிச்சிருக்கக்கூடாது. ஆனால் இவங்க திட்டமிட்டு இந்து கோவில்களை இடிக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது நாம் என்னைக்கு அந்த வழக்கை பதிவு பண்ணுறோமோ, அதாவது 2021 22ல் அது வழக்கு பதிவு பண்ணுறோம். 21லேருந்து 22 வரைக்கும் இவங்க ஆட்சியில் இதுவரை ஒரு சர்ச்சோ ஒரு மசூதியோ ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டப்பட்டது நீதிமன்ற உத்தரவு கொடுத்த பிறகு கூட இதுவரை இடிக்காமல் இருக்காங்க. உதாரணமாக சைதாப்பேட்டையில் அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சு ஒன்று இது மாதிரி இருக்குது இப்படின்னு பல தமிழ்நாடு முழுக்க பல லிஸ்ட் எடுத்து அதையும் கூட நீதிமன்றத்தில் கொடுத்தோம். உடனடியாக நீதிமன்றத்தில் அப்போ அரசு சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பேசும்போது, இல்லை இல்லை, இந்த அரசாங்கத்தை ஒரு இந்து விரோத அரசாங்கமாக இவர்கள் அடையாளப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க, ஆகையினால் இந்த மனுவை விசாரிக்கவே கூடாது, இதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது, இதை உடனடியாக தள்ளுபடி பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்லி பேசினாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விவரங்களை நாம் கொடுத்துருக்கிறத முழுமையாக படித்து பார்த்த பிறகு நீதிபதி இல்லை இல்லை, இதை அட்மிட் பண்ணுறேன்னு சொல்லி இது விசாரணை கொடுப்போம், நீங்கள் பதில் நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. இந்த வழக்கு இன்றைக்கும் கூட நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி தொடர்ந்து இந்து கோவில்களை இடிப்பது, இந்துக்களுடைய நம்பிக்கைகளை, சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்லி பேசுறது, அதனால் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் இந்து விரோத அரசாங்கமாக தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்துக்களுக்கு எதிராக.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.